ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தின் நடுவில் உயரமாக நிற்கும் ஒரு பெரிய கோவில். அந்த கோவில் கோபுரமே பல புறாக்களின் வீடு. இந்த கோபுரத்தில் வெள்ளை நிற புறாக்களும் சாம்பல் நிற புறாக்களும் வசித்து வந்தன. ஆனால் குழந்தைகளே, அவையெல்லாம் நண்பர்கள் இல்லை, எப்போதும் சண்டைதான். வெள்ளை புறாக்கள் சொன்னது, நாங்கள் மிகவும் அழகானவர்கள். சாம்பல் புறாக்கள் சொன்னது, அழகு வேண்டாம், அழகு அவசியமில்லை, பலம்தான் முக்கியம். இப்படியே தினமும் சின்ன சின்ன சண்டை. அன்றொரு நாள் கோவிலில் கும்பாபிஷேகம் ஆரம்பித்தது. அங்கே மேளம், தாளம், நாதஸ்வரம், டும் டும் டும், புகை, சத்தம். புறாக்கள் பயந்து விட்டன. இங்கே இருக்க முடியாது போலிருக்கே என்று எல்லா புறாக்களும் ஒரு தீர்மானத்தை எடுத்தது. எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒன்றாக பறந்தன. முதல் முறையாக சண்டை இல்லாமல் பறந்து சென்றபோது வெயிலில் பரப்பிய தானியங்களை பார்த்தன. ஆஹா, சாப்பாடு என்று எல்லாரும் இறங்கலாம் வாங்க. எல்லா தானியங்களையும் சாப்பிட்டு முடித்துவிட்டு சாப்பிட்ட அசதியில் ஒரு பெரிய மரத்தில் புறாக்கள் ஓய்வெடுத்தன. அந்த இடத்திற்கு வேடன் வந்தான். ஐயோ, என்ன தைரியம், எல்லாம் போச்சே என்று அவன் கோபப்பட்டான். நாளை புறாக்களை எப்படியாவது பிடிச்சிடுவேன் என்று சொல்லிவிட்டு அந்த வேடன் வலை தயாரித்தான். அடுத்த நாள் புறாக்கள் மீண்டும் வந்தன.
தானியத்தை பார்த்ததும் சாப்பிட ஆரம்பித்தன. திடீரென்று ஐயையோ, வலை! வேடன் ஓடோடி வந்தான். புறாக்களுக்கு பயம் ஏற்பட்டது. இப்போ நாம் எல்லோரும் என்ன செய்ய போறோம்? ஒரு புறா சொன்னது, எல்லோரும் ஒன்றாக இறக்கையை விரியுங்கள். அனைத்து புறாக்களும் அதன் பேச்சைக் கேட்டு ஒன்றாக பறந்தன. பறந்தபோது வெள்ளை நிற புறா சொன்னது, எங்களால் தான் நீங்க தப்பனீங்க. அதற்கு சாம்பல் நிற புறா சொன்னது, இல்லை, எங்களால் தான் என்று. மீண்டும் சண்டை ஆரம்பித்தது. அந்த கடும் சண்டையால் பறப்பின் வேகம் குறைந்தது. திடீரென்று வலை மரத்தில் சிக்கியது. வேடன் சந்தோஷப்பட்டான். ஒற்றுமை இல்லாததால் இவங்க சிக்கிக்கிட்டாங்க என்று சொன்னான். குழந்தைகளே, ஒன்றாக இருந்தால் எவ்வளவு பெரிய ஆபத்தையும் ஜெயிக்கலாம். சண்டை போட்டால் எல்லாம் போய்விடும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு.
Thanks for advance, like and subscribe. Thanks for advance, like and subscribe. Thanks for advance, like and subscribe. பரவுருவன்மயானவாத்தில். Thanks for advance, like and subscribe.